பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். வருகிற பிப்ரவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று தேதிகளில் நல்லூர் வட்டம் சார்பில் வந்து ஒரு ஒரு பயிற்சி வகுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகம் முழுவதும் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களை உருவாக்குவதை விட ஆசிரியர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அந்த ஒரு திட்டமிடல் பண்ணி மூன்று நாள் பயிற்சி வகுப்பு நடத்துறதுக்கான ஏற்பாடு ஆயிருக்கு. நம்ம அதை குறித்து நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருந்தோம். நிறைய உறவுகள் வந்து மெயில் பண்ணியிருந்தீங்க. இதில் என்னென்னா, எல்லாரையும் நம்ம செலக்ட் பண்ண முடியாத ஒரு சூழல். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல இருந்து நம்ம ஆட்களை சூஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்துச்சு. இப்போ என்னோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினான்கு பேரை நான் வந்து சூஸ் பண்ண வேண்டிய இருந்துச்சு. அதே மாதிரி வந்து மதுரையை சேர்ந்த அண்ணன் ஞானசேகரனே அவருடைய தலைமையில் ஒரு பதினாலு பேர், அப்புறம் நம்ம கோயம்புத்தூர் கேப்டன் தியாகராஜன் அவருடைய பேரில் ஒரு பதினா ப அவர் வந்து ஒரு பதினாறு பேர், இப்படி பதினாலு பேர் இப்படி செலக்ட் பண்ணக்கூடிய சூழல் இருந்துச்சு. ஒரு கமிட்டியை வந்து அமைச்சு நீங்கள் தான் செலக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் பதிமூணு மாவட்டம், பன்னெண்டு மாவட்டம், பதிமூணு மாவட்டம் இப்படி பிரித்து கொடுத்தாங்க. பிரித்து கொடுக்கும்போது எல்லா மாவட்டத்திலிருந்தும் சராசரியாக மெயில் வந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து அழகாக ஈஸியாக எடுத்துக்கிற நல்லா இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் ஏகப்பட்ட மெயில், மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து ஏகப்பட்ட நபர் மெயில் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு மாவட்டத்திலேருந்தே நிறைய பேர் வந்து மெயில் பண்ணியிருக்கும் போது நம்ம எல்லாரையுமே சூஸ் பண்ண முடியாத ஒரு சூழல். நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணியிருப்போம். நான் ஃபோன் பண்ணி தவிர்க்க முடியாத காரணத்தினால நீங்கள் வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்கோம், கோச்சிக்காதீங்க, அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு தரோம் அப்படின்னு. இப்போ நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். பெரும்பகுதியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒருவர் அப்படிங்கிற மேனிக்கு வந்து நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இப்போ செலக்ட் பண்ணாத நபர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, நான் மெயில் பண்ணேன் என்னெல்லாம் கூப்பிடல அப்படின்னு நீங்கள் வந்து வருத்தத்தில் இருக்க தேவையில்லை. ஏன்னா வந்து மாவட்டத்துக்கு ஒருத்தர் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் நிறைய பேர் மெயில் பண்ணதுனால உங்கள் எல்லாரையும் கூப்பிட முடியாத சூழல் ஏற்பட்டுச்சு. அதனால வருத்தம், எங்களுக்கும் வருத்தம் தான். ஏன்னா இது அறுபத்தஞ்சு பேருக்கான ஒரு மீட்டிங் தான். நம்ம எல்லாருமே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் பண்ணியிருந்தோம்னா அங்கே எல்லாரையும் கூட்டி நம்ம போயிருக்கலாம். ஆனால் ஒரு அறுபத்தஞ்சு பேர், ஏன்னா இது ஆசிரியர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நம்ம பண்றதுனால எல்லாரையும் நம்ம வந்து அழைக்க முடியாத ஒரு சூழலாகவே வந்து மெயில் அனுப்புன அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நீங்க வந்து எங்களை கூப்பிடலைன்னு வருத்தப்படாதீங்க. ஆல்ரெடி மாவட்டம் தோறும் நம்ம ஆர்டிஐ வகுப்பு வந்து நம்ம நடத்திட்டு தான் இருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு மாவட்டத்தை நம்ம நடத்தும் போது நம்ம சேனல்ல அதை குறித்து அறிவிப்பு வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து தாராளமாக எங்களை வந்து சந்திக்கலாம். ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடக்கும்போது நீங்கள் அதில் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்க. ஆகவே வந்து எங்களை அழைக்கலையே, நாங்கள் மெயில் பண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுவும் வருத்தப்பட தேவையில்லைன்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த பதிவு. ஆகவே நீங்கள் மெயில் பண்ணியிருக்கீங்க, மெயில் பண்ண அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறது தான் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு அழகு. ஆகவே வந்து உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அந்த வகுப்பை முடிஞ்சால் வந்து நம்ம சேனலில் நேரலை பண்ணுவதற்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன்.
நீங்கள் வீட்டில் இருந்து கூட நீங்கள் பயிற்சியாளர் உருவாவேன் அப்படின்னு முடிவுக்கு வந்தீங்கன்னா தாராளமாக அந்த நேரலையை பார்த்து நீங்களும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு நீங்களும் தாராளமாக உங்கள் மாவட்டத்தில் பயிற்சியாளராக உருவாகிறதுக்கான எந்த தடையும் கிடையாது. மெயில் பண்ண அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். யாரெல்லாம் செலக்ட் பண்ணப்பட்டீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம நீங்கள் எல்லாரும் பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு நீங்கள் வந்து வந்து சேரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.